அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
ப பங்குனி மாதம் பிறந்துச்சு, அதனால் ஊரில் முருகனுக்கு தேர் இழுக்கலான்னு இருக்கோம். இதை பார்த்து உங்களால் முடிஞ்ச நிதி ஏதாவது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
நம்மளால் முடிந்த நிதியை உங்களுக்கு தருகிறேன்.
ஆ, இதை பார்த்து கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க.
சரிங்க, உங்கள் பேர் எழுதிக்கிறேங்க. உங்கள் பேர்?
எழுதிக்கங்க. என் பேர் வந்து ராஜ்குமார்.
ஆ சரிங்க, ராஜ்குமாருங்களா? சரிங்க, கண்டிப்பாக இழுத்துறேங்க, தேர் இழுத்துறேங்க, வந்துடுங்க.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கங்க. இது பங்குனி மாதம் வந்துச்சுங்க, அதனால் முருகன் தேர் இழுக்கலாம்னு இருக்கேன். ஏதோ உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஆ கண்டிப்பாக இழுப்பாங்க. உங்கள் பேர் போட்டுக்கோங்க. ஆ, பை இருக்குங்க, பையில காசு போடுங்க. சரி வாங்க.
வாங்க வாங்க, வணக்கம். யாருங்க நீங்க?
பங்குனி மாதம் வந்துச்சுங்க, அதனால தேர் இழுக்கலாம்னு இருக்கோம்.
சரிங்க.
ஊரில் எல்லா பசங்களாம் சேர்ந்து தேர் இழுக்கலாம்னு இருக்கோம்.
ஏன் நீங்க இருக்கீங்களா?
ஆ கண்டிப்பாக இழுப்பாங்க. ஏதோ உங்களால் முடிஞ்ச காசு ஏதோ கொடுத்தீங்கன்னா,
சரிங்க சரிங்க. எவ்வளோங்க?
ஏதோ நீங்கள் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
சரிங்க.
சரிங்க, உங்கள் பேர் போட்டுக்கோங்க. சரி, கண்டிப்பாக வந்து. வணக்கங்க. இது பங்குனி மாதம் வந்துச்சு, அதனால் முருகன் தேர் இழுக்கலாம்னு இருக்கோம். ஏதோ உங்களால் முடிஞ்ச காசு ஏதாவது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா தேர் இழுக்கிறதுக்கு கொஞ்சம் காசு ஏதாவது கம்மியாக இருக்குது, சரியா இருக்கும். ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல. சரி, உங்கள் பேர் போட்டுக்கோங்க. வாங்க. அவன் அவன் பணம் இல்லைன்னு எப்படிலாம் விட ஐடியா பண்ணி நம்ம பணம் வசூல் பண்ணுறதா இருக்குது. எப்படியோ தேர் இழுக்கிறேன்னு சொல்லி ஒரு ஐயாயிரரூவா வசூல் பண்ணியாச்சு. எப்படியோ ஏதோ ஒரு டூரு கீரு போயிட்டு வந்துட வேண்டியதான். இந்த வெயில் நாளைக்கு ஜூஸ் டெய்லியும் குடிக்கிறதுக்கு ஆகும். கேட்டானோன்னா நான் தான் தேர் இழுத்துவிட்டேனே அப்படின்னு இந்த தேரை காமிச்சு இப்போ இழுக்க வேண்டியதுதான். இந்த தேர் தான் இழுத்தோம் அப்படின்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய்க்கு கணக்கு காமிச்சிட வேண்டியதான். இல்லைன்னா மக்கள்லாம் நம்மளை அடிச்சு விடுவாங்க. தேர் இழுத்தாச்சுங்கிறதுக்கு இதுதான் ஒரு தேர், இதை இழுத்து போட வேண்டியதுதான் இன்னைக்கு. ரோகரா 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 சாமி வரணும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்க எங்க தம்பி தேரை காணோம்?
தேரை காணோம்.
ஆ தேருங்களா?
தேர்.
ஐயோ, நான் நூறுரூவா கொடுத்தேன், இந்த தேரை இழுத்துக்கிட்டு வரானுங்களே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தேர், இதாங்க தேர், இதாங்க தேர்.
அட பாவி, என்ன பொறுக்கி தின்னுபிட்டு இந்த தேரை இழுத்துக்கிட்டு.
ரோகரா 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 ரோ.